கேட்குதானே தெரியல. போ மீனெல்லாம் வந்து எப்படி வெட்டான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா பிளாச்சி மீன்லாம் வந்து தனியாக தோல் உரிக்கணும். வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. வீடியோலாம் போடுவேன். பிளாச்சி மீன்லாம் வந்து தோலை உரிச்சு தான் வெட்டணும். அதோட மூக்க மண்டை பகுதியை காலி பண்ணுறாரு. மண்டை பகுதியை காலி பண்ணுறாரு. Mr kutty meenavan. இப்போ நாகப்பட்டினம் ஹார்பரில் வந்து மீன் வெட்டுறவங்களை பற்றி ஒரு ஒரு ஆளாக நம்ம போய் பார்த்து பார்த்து எந்தெந்த மீன்லாம் எப்படி எப்படி வெட்டுறாங்க, எப்படி எப்படி வெட்டணும். இப்போ வந்து ஒரு பாறை மீன் இருக்குன்னா அந்த பாறை மீன் எப்படி வெட்டணும், இப்போ இந்த திருக்க மீன் இருக்குன்னா திருக்க மீன் எப்படி வெட்டணும், ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு மாதிரி விதமாக வெட்டுவாங்க. அது மாதிரி இந்த மாதிரி தேலாப்பாறைன்னு சொல்லிட்டு மீன் இருக்கும், அதெல்லாம் வந்து தோல் உரிக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் எந்தெந்த மீன்லாம் எப்படி எப்படிலாம் வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மீனாக அவங்க வந்து வெட்டுற இடத்துல அவங்க ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். வாங்க, அவங்களும் அவங்கள பற்றி ஒரு சில கேள்வி நம்ம கேட்கலாம். வாங்க ப்ரோ, உங்கள் பேர் என்ன ப்ரோ? நீங்கள் சும்மா வெட்டுங்க, உங்கள் பேர் என்ன ப்ரோன்னு சொல்லுங்க ப்ரோ. ஸ்பீடு விக்னேஷா? வந்து விக்னேஷ் ப்ரோ வந்து மீன் வந்து ஸ்பீடாக வெட்ட போறாரு. வெட்டுங்க வெட்டுங்க. இது என்ன மீன் இது? இப்போ வந்து கண்ணல் மீனை வந்து எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு பார்த்துங்க. மீன்லாம் எந்தெந்த முறையில் வெட்டணும், எப்படி எப்படிலாம் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிட்டு இருக்கோம். முதல்ல இப்படி மண்டையும் இதையும் தூக்கி தனியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் சைடில் உள்ள ரெக்கையெல்லாம் எடுத்துக்கணும். அப்புறம் உள்ள உள்ள குடல் குந்தாணியெல்லாம் எடுத்துக்கணும். அப்புறம் மீனை வந்து பீஸ் பீஸாக போட்டுடணும். குன்னல் தானே செம்மீன். செம்மீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீன் வந்து ஒரு ஒரு விதமாக வந்து வெட்டுவாங்க. இது வந்து செம்மீன். செம்மீனை வந்து இப்படி தான் வந்து வெட்டுவாங்க. இப்போ செம்மீனை கம்ப்ளீட்டாக வெட்டி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து ப்ரோ வந்து என்ன மீன் வெட்ட போகிறாங்கனாக்கா, இது என்ன மீன் ப்ரோ? வெலை மீனா? இப்போ வந்து வெலை மீனில் சின்ன மீனை தான் வெட்டிட்டு இருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து சைடில் உள்ள அந்த முள்ளெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் முதுகில் உள்ள முள்ளையும் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் மண்டையை மூக்கை காலி பண்ணிட்டாரு. அப்புறம் ரெண்டு பக்கம் செதில் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அந்த சென்டரில் உள்ள பூ எடுத்துக்கிட்டு மண்டையை வந்து தனியாக போடுறாரு. தனியாக போட்டு வச்சுட்டாரு. அப்புறம் அடியில் உள்ள ரெக்கையை வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. ரெண்டு சைடில் உள்ள ரெக்கையை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிட்டாரு. செதில் வந்து முன்னாடியே வந்து செதில் வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. வச்சுக்கிட்டே மீனை வந்து பீஸ் பீஸாக போடுறாரு. இப்போ மீனை வந்து இப்போ பீஸ் பீஸாக அழகாக வந்து ஹோட்டலுக்கு அனுப்புகிற மாதிரி போடுறாங்க. ஹோட்டலுக்குலாம் வெட்டி அனுப்புனாக்க இந்த மாதிரி தான் ப்ரோ வந்து அழகாக வெட்டி அனுப்புவாங்க பயங்கரமாக. அதுக்கப்புறம் கத்தி ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது என்ன மீன் ப்ரோ இது? இந்த மீன் பேர் வந்து உருளை. ஏன்னா அது உருளை மாதிரி இருக்கிறனால உருளைன்னு வச்சுக்கிறாங்க. எல்லா மீனுக்கும் மாதிரி தான். இவர் ரொம்ப அவசரப்படுறாரு. அடுத்தது உங்கள்கிட்ட வர்றேன். அது உருளை மீன் வந்து எல்லா மீனும் மட்டும் தான் உருட்டி உருட்டி வெட்டுறாங்க. இப்போ ரெக்கையெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. அவர் வந்து ப்ரோ பார்த்தீங்கன்னா பைண்டி மீன் வெட்டிட்டு இருக்காரு. ப்ரோ வெட்டுங்க ப்ரோ மீனா, முரட்டு பைண்டி. இப்போ வந்து பைண்டி மீன் வந்து எப்படி வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர் பாதி வெட்டிட்டாரு. அதனால அடுத்த மீன்லாம் காமிக்கிறோம்.
இவர் ஸ்பீடு இவர் தான். இவர் வந்து பீஸ் வந்து நல்லா பிளேடு மாதிரி மெலிசு மெலிசாக போடுறாரு. இது வந்து வெட்டுற மீன் வந்து பைண்டி மீன், சின்ன பைண்டி மீன். அதனால பெரிய பைண்டி மீன் வெட்டுறது அழகாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அதோட சேர்த்து வெட்டுதான் மீனோட சேர்த்து.
நாகப்பட்டினம் மீன் மார்க்கெட்டு. அடுத்து வந்து பைண்டி மீனோட மூக்கை வெட்டிட்டு இருக்காரு. இந்த பைண்டி மீனை வெட்டுறதுக்கு வந்து எவ்வளோ ப்ரோ இது கேட்டால்? வெறும் 50 ரூபா. அது மாதிரி ஒரு 100 பேர்கிட்ட வாங்கி வெட்டினாக்கா நல்ல காசு கிடைக்கும் ப்ரோ. அதுண்ணா இப்போ வந்து இப்போ இந்த பைண்டி மீனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செதில்லாம் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருப்பாங்க. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக செதில்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. செதில்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்த பிறகு மீன் வந்தோடனே செதில்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. செதில்லாம் எடுத்து வச்சோன்னா அதுக்கப்புறம் சைடில் உள்ள ரெக்கையெல்லாம் ஃபஸ்ட்டு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா மீனுக்கும் அப்படி தான். எல்லா மீனுக்கும் சைடில் உள்ள ரெக்கையை ஃபஸ்ட்டு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு கீழே உள்ள ரெக்கை, அப்புறம் மேலே உள்ள ரெக்கை தான் வெட்டிட்டு இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன வெட்ட வராங்க பார்ப்போம். அதோட மூக்கை மண்டை பகுதியை காலி பண்ணுறாங்க. மண்டை பகுதியை காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் சைடு ரெக்கை, எல்லா ரெக்கையும் எல்லா சைடிலும் ஒரு ரெக்கையை எடுத்துகிட்டு பிறகு அதுக்கப்புறம் வந்து நடுவில் வயிற்று பக்கம் ஒரு அடி நறுக்குன்னு வெட்டக்கும் நம்ம பக்கத்தில் நின்னா அதோட ரத்தம் நம்ம மேலே பட்டுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் குடல் ஈரல் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துருவாங்க. இப்போ 3 துண்டாக பெருசாக இருந்தால் 3 துண்டாக போடுவாங்க. சின்ன மீனாக இருந்தால் ஒரே துண்டு தான். அதுக்கப்புறம் குடல் ஈரல் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துருவாங்க. இவர் வந்து 3 பீஸாக வந்து இப்போ தனித்தனியாக பிரிச்சுட்டாப்புல. பிரிச்சுட்டு இப்போ வந்து பிளேடு மாதிரி சீவி சீவி போட போகிறாப்புல. இது கொஞ்சம் கொஞ்சம் வலிமையாக இருக்கிறனால கத்தி ஷார்ப் இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே அதிகமாக வந்து இந்த மாதிரி பைட்டி மீன் தான் வந்து அதிகமாக எல்லா இடத்துலையும் வச்சு வெட்டிட்டு இருக்காங்க. ஆமாம், பக்கத்தில் ஒரு பெரிய பாறை மீன் வெட்ட போகிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து அதுக்கு பாஞ்சிடலாம். இது அப்படியே 3 பீஸாக இருக்குது, துண்டு துண்டாக பிளேடு பிளேடாக போட்டுருவாங்க.
ஐயா என்னது 2 மணி நேரம் ஆச்சு நான் இதுக்காக வெயிட் பண்ணி, இப்பதான் வெட்டி தரீங்க.
ப்ரோ இது என்ன மீன் ப்ரோ? இது என்ன மீன்? இது வந்து பாறை.
வந்து பாறை மீன், பிக்கஸ்ட் பாறை மீன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் வந்து எல்லா மீனும் புதுசாக வெட்ட வந்தவங்களாம் செதில்லாம் எடுத்துப்பாங்க பயங்கரமாக. செதில்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி வெட்ட ஆரம்பிப்பாங்க. நான் பேசுறது கேட்குதானே தெரில. போ, நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய மீன்லாம் வீட்டில் வெட்டுறது பதிலாக இங்கே வந்து கொடுத்து வெட்டினீங்கனாக்கா சூப்பராக வெட்டி அழகாக வாங்கிட்டு போயிடலாம். வீட்டில் நம்ம அருவாமனையில் வெட்டினாக்கா வெட்ட முடியாது. ஏன்னா இங்கே வெட்டினா செம்மையாக வெட்டிடலாம். சஜக் மஜக்னு வெட்டாப்ல ப்ரோ. வா, பாறை மீன் வெட்டிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் ஏதோ திருக்க மீன் உரிச்சிட்டு இருக்காங்க, அதை போய் பார்க்கலாம். மீன்லாம் எப்படி எப்படிலாம் இந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறனால ப்ரோ வந்து டபுளாக போடுறாங்க. ஏன் ப்ரோ டபுளாக போடுறீங்க?
மொத்தமாக இருக்கிறதுனால
மீன் வந்து மொத்தமாக இருக்கனால மீனை வந்து டபுளாக போடுறாங்க.
பீஸு நிறையா இருக்கும்.
பீஸ் வந்து நிறையா வரும். அதனால் இப்போ வந்து மொத்தமாக உள்ள பீஸ் வச்சுட்டா பெரிய பெரிய பீஸாக போயிடும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக உள்ள வரதுக்காக பண்ணுறாங்க. சரி, நெக்ஸ்ட் நம்ம மீன் திருக்க மீன் வெட்டுறாங்க அங்கனால, அதை போய் பார்க்கலாம். இது அது வெட்டுறீங்களா? அது என்ன? அது கெளுத்தி நெட்டா? நெட்டியா? கெளுத்தியில் நெட்டியா?
இப்போ வந்து ப்ரோட்டை பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடி பாறை வந்திருக்கு. இதுக்கே வந்து கண்ணாடி பாறை பேர் வச்சுக்கிறாங்கக்கா. இது வந்து இதோட அந்த மேலோட தோற்றம் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். அதனால வந்து கண்ணாடி பாறைன்னு வச்சுக்கிறாங்க பேர். இதான் வந்து ப்ரோ வந்து வெட்ட போறாங்க. இப்போ கண்ணாடி பாறை வந்து எப்படி வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு மாதிரி வந்து வெட்டுவாங்க. ப்ரோ உங்க பேர் என்ன ப்ரோ? வேல்முருகன். வேல்முருகன் ப்ரோ வந்து எப்படி வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மீன் வந்து இந்த ப்ரோவோட மீன். எல்லா மீனும் தான் வெட்டுறாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து அற்புதமா இருக்கும். இந்த மீன் ஒரு சில பேர் வெட்ட தெரியாம இருப்பாங்க. அவங்க மீனை வெட்ட
மூணு பீஸாக போட்டு எல்லாத்தையும் வந்து குட்டியாக பீஸ் பீஸாக போட்டு.
சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட். பாட்டி உங்கள் பேர் என்ன பாட்டி?
இந்த மீன் பேர் யார் பேரு?
உங்கள் பேர் தான் கோடீஸ்வரியா?
கோடீஸ்வரி.
என்ன மீன் வெட்டிட்டு இருக்கீங்க?
காக்கா மீன் வெட்டிட்டு இருக்கீங்க.
காக்கா மீனா? எவ்வளோ வருஷமா அந்த தொழில் பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் சுனாமிலேருந்து வேலை.
சுனாமிலேருந்தே பார்த்துட்டு இருக்கீங்களா? வந்து அக்கா பார்த்தீங்கன்னா வாவல் மீன் வெட்டிட்டு இருக்காங்க. வாவல். இப்போ வந்து இந்த பிளாச்ச மீனெல்லாம் வந்து எப்படி வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா பிளாச்ச மீன்லாம் வந்து தனியாக தோல் உரிக்கணும். வெட்டுங்க வெட்டுங்க, அப்படியே வெட்டுங்க.
தம்பி, நான் பார்த்தது மாதிரி இருக்கு எங்கேயா?
வீடியோலாம் போடுவேன். ஆ ஆ பிளாச்ச மீன்லாம் வந்து தோலை உரிச்சு தான் வெட்டணும்.
ஆமாங்க, டெய்லியும் பார்ப்பேன் உங்களை தான், நான் டெய்லியும் பார்ப்பேனே.
இரு, நான் உங்களுக்கு வந்து மைக் வைக்கிறேன், நீங்கள் வீடியோவில் வரீங்க இருங்க. நீங்கள் வந்து மீன் வெட்டக்குள்ள இந்த மீன் இப்படி தான் உரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
ம்,
இப்போ பிளாச்ச மீனெல்லாம் எப்படி உரிக்கணும்?
இந்த மீன் இப்படி தான் உரிக்கணும். இது பிளாச்சி.
பிளாச்ச மீன் எப்படி உரிக்கணும்? இப்போ மீனை வந்து வச்சாச்சு, எடுத்து விட்டுங்க.
ம்,
பிளாச்ச மீனை உரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி தான் வந்து மேலே வெட்டி தோலை தனியாக எடுத்துக்கணும்.
தோல் தனியாக, தலையை தனியாக போயிடும்.
ஆ ஆ
இதெல்லாம் கத்தாருக்கு போயிடும். எல்லாம் கருவாட்டுக்கு போகுது மாயவரம்.
மாயிரம் கருவாட்டுக்கு போகுதா?
ம், இது சாப்பிட்ற பிள்ளாச்சி, கோழி மீன் மாரி கோழி மீன்.
கோழி பிளாச்சா?
ம்,
நீங்கள் எத்தனை வருஷமான தொழில் பார்க்குறீங்க மீன் வெட்டுற தொழில்?
ஆ,
எத்தனை வருஷமா பார்க்குறீங்க?
நான் சுனாமிக்கு முன்னாடிலேருந்து வேலை பார்க்குறேன்.
ஆ
சுனாமிலே அடித்த ஆள் தான்,
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
தப்பிச்சு வந்திருக்கேன்.
இல்லை, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க மீன் வெட்டுறதுல மட்டும்?
ஒரு நாளைக்கு எவ்வளோ என்ன 1000 ரூபா கிடைக்கும், 2000 ரூபா கிடைக்கும்.
ஆ குறைஞ்சபட்சம் எவ்வளோ அடைங்க?
ம், அதிக மிச்சம்லாம் ஒன்றும் கண்டிஷன் சொல்ல முடியாது.
குறைஞ்சபட்சம்.
கம்மியாக
அதிக மிச்சம்லாம் சொல்ல முடியாது, கிடைக்கிறது தான்.
500, 400, 500, 300, 200 இப்படிதான்.
ம், ராட்டு சீட்டு மாரி தான்.
ஆ
ஆமாம், கிடைச்சா 2000 கிடைக்கும், 3000 கிடைக்கும். அதுதான். ஆனால் கஷ்டப்படணும். காலையில நைட்டு வரைக்கும் ரெண்டு 20 இருக்கும்.
பத்தாது, எடு எடு, பத்தாதும்மா, இங்கே வாமா.
ஒன்று தான் இருக்கும். இது ஒன்று தான். 10 ரூபா ஏமாத்தா என்ன? இது மட்டும்தான் ஐயமா இருக்கு. நல்லா நீ எண்ணிக்கோ. இது மட்டும்தான் ஒன்றும்.
20 பிளாச்சு உரிச்சா, 20 பிளாச்சு உரிச்சா இவ்வளோதான்.
20 பிளாஸ்டிக் வெட்டினி எவ்வளோது?
200 ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க.
200 ரூபா. ஆ ஆ
பிளாஸ்டிக்கு 5 ரூபா.
10 ரூபா.
ஆ ஆ அவங்க மீன் வெட்டுற இடத்த வந்து மீனெல்லாம் எப்படி எப்படிலாம் வெட்டுறாங்க போகிறாங்க எல்லாத்தையும் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தாச்சு. அங்கே ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய மீன் வெட்டுறாரு, கிட்ட போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பெரிய மீன் பார்த்தா சின்னதாக தான் இருக்குது. நாங்கள் ரொம்ப நாஸ்தியாக இருக்கிறனால அங்கே போக முடியல. மீன் இந்த இடத்துல ஃபுல்லாகவே மீன் வெட்டி வெட்டி போடுறாங்க. அதனால் இந்த இடம் வந்து அப்படியே கவுச்சா அப்படி தான் கிடக்குது. ப்ரோ, உங்களுக்கு இது ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரோ கிடைக்குங்க?
நாளைக்கு பொங்கல் டைம்னா ஒரு 3 ரூபா கிடைக்கும்.
3 ரூபாயா?
3 3000 ரூபா கிடைக்கும்.
நார்மல் டைம்னா எவ்வளோ கிடைக்கும்?
நார்மல்னா ஒரு 1000 ரூபா, 1500 அவ்வளோதான்.
1000 ரூபாய்க்கு
நார்மல் டைம்னா 1000 ரூபா, 1500 அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன?
நாகப்பட்டினம் ஹார்பரில் மீன் வெட்டுற இடத்த வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mr kutty meenavan subscribe பண்ணி வச்சுங்க. Okay, bye.